கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்திலையும் உபாகமம் 28வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும்போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? பளிக்காது ஆனால் பலிக்கும் என்று பேச விரும்புகிறேன். இந்த ஒரு 13 நாட்களும் நான் சில ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிற சாபத்தை முறித்து உங்களோடு சில காரியங்களை பேசி ஜெபிப்பேன். அதற்கு முன்னணையாக உபாகமம் 28வது அதிகார 2வது வசனத்தில் இப்படி எழுதியிருக்கு, இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேலே வந்து பலிக்கும் என்று எழுதியிருக்கிறது. அது ஏன் நிறைய நேரத்தில் பலிக்கலைன்னு தெரியுமா? அதுக்கு இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன். உபாகமம் 28 அதனுடைய 15, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளையின்படியும் நடக்க கவனமாய் இருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவிகொடாதே போவாயாகில் இப்பொழுது சொல்லப்படும் சாபங்களெல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு நான் உங்களுக்கு 2 வசனத்துடைய அர்த்தம் புரியுதா? ஒன்றில் பலிக்கும் என்று எழுதியிருக்கு, இனி ஒன்றில் பலிக்கும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல வரேன், நீ உருப்பட மாட்ட, நீ விளங்காமல் போயிடுவ, நீ நாசமாக போயிடுவ, உனக்கு கல்யாணம் ஆகாது, உனக்கு குழந்தை பிறக்காது, நீ எல்லாம் எங்கே உருப்படுறதுக்கு போய் செத்து தொலை, இப்படி நல்லா நிறைய பேர் நம்மளை பார்த்து பழிச்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் உங்களை பார்த்து சொல்ல வரேன், நம்மளை யார் பழிச்சாலோ அவங்க முன்னாடி கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் நமக்கு இன்னைக்கு பலிக்க போகுது. யார் மத்தியில் வெக்கப்பட்டீங்களோ, யார் மத்தியில் அவமானப்பட்டீங்களோ, யார் மத்தியில் அழுதுட்டே வந்தீங்களோ, அவங்க முன்னாடியே நீங்க வாழ போறீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நீ எல்லாம் போய் சாகுன்னு சொன்னாங்கல்ல, அவங்க முன்னாடி வாழக்கூடியது உன் மேல வந்து பலிக்க போகுது. உன் வாழ்க்கையில யார் சபிச்சிருந்தாலும் உன்னை அந்த சாபம் உன்னை விட்டு விலகி ஒரு பெரிய அற்புதத்தை தேவன் செய்வார். அதனால தான் நான் சொன்னேன், பழிக்காது ஆனால் பலிக்கும் என்று. கண்டிப்பா உனக்கு இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எங்களை பழிக்கிற நிறைய சாபங்கள் விலகி பலிக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எங்களுக்குள்ளே வரட்டும். இதை பார்க்கிறவர்களுக்குள்ளே உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.